Hi friends, good morning. This is Murugeswari from Winners Team. இன்றைக்கி நம்ம எந்த ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Keva Kaipo anti mark cream. இந்த ஆன்டி மார்க் க்ரீமோட நெட் குவான்டிட்டி 50 கிராம். இந்த ஆன்டி மார்க் க்ரீம் வந்து நம்ம ஸ்கின்ல உள்ள தழும்புகளை வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லா ஸ்கின் டைப்புக்குமே சூட்டபிள். இந்த ஆன்டி மார்க் க்ரீமில் மெயின் இன்க்ரீடியன்ட் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா aloe vera, grape seed extract, tea tree oil, rose hip oil, jojoba oil and olive oil. இந்த ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்ல உள்ள டார்க் லைனில் எல்லாமே வந்து லைட்னிங் ஆகிறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம ஃபேஸ்லேயும் சரி நம்ம உடம்புலையும் சரி எந்த இடத்துல தழும்புகள் இல்லை மார்க்ஸ் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதை ரிப்பேர் பண்ணி கொடுத்து அது ஒரு ப்ரிவென்ஷனாக இருக்கிறதுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து உதவியாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ஸ்ட்ரெச் மார்க்கை வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஸ்பெஷலாக வந்து மாடிஃபை பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி ப்ரெக்னென்சி டைமில் வந்த தழும்புகள், சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் வந்த தழும்புகள், இல்லை அந்த சொரியாசிஸ், அப்படி இல்லைன்னா ஃபேஸில் வந்து பிம்பிள் வந்து அதோட தழும்புகள், இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இந்த க்ரீம் வந்து ஃபாஸ்ட் அப்சர்விங் க்ரீம். அதாவது நம்ம ஃபேஸ்லேயோ இல்லை ஸ்கின்லேயோ அப்ளை பண்ணும் போது ஈஸியாக நம்ம ஸ்கின்ல வந்து அப்ளை ஆகும். அந்த வடிவில் தான் நமக்கு இது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து கொலேஜனோட உற்பத்தியை வந்து அதிகம் பண்ணும். அதாவது நம்ம ஃபேஸில் எந்த இடத்துல தழும்பு வரும் அப்படின்னம்னா, இப்போ அடிபட்டிருந்தாலோ இல்லை அந்த இடத்துல உள்ள திசுக்கள் வந்து அந்த செல் வந்து வளர்ச்சி அடையாமல் இருந்தாலோ தான் அந்த இடத்துல வந்து தழும்புகள் வரும். அந்த மாதிரி வந்து இந்த தழும்புகள் இருக்கிறதுனால நம்ம செல்ஸோட வளர்ச்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இது நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னோட டெக்ஸ்சர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இந்த ஆன்டி மார்க் க்ரீம் வந்து நமக்கு இன்ஸ்டன்ட்லி வந்து நமக்கு ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும் நம்ம யூஸ் பண்ணும் போது. அதாவது நம்ம ஃபேஸில் டார்க் ஸ்பாட் பிக்மெண்டேஷன் இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இந்த ப்ராடக்டில் வந்து aloe vera, neem, grape seed, rosemary, almond oil இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளோட ஃபேஸில் வந்து மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பர் லேயர், நம்ம ஸ்கின்னோட அப்பர் லேயரை வந்து ஒரு மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடெக்ஷனாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம செல்ஸை வந்து ரீஜெனரேட் பண்ணுறதுக்கு வந்து உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திசுக்களோட கனெக்டிவிட்டியை வந்து ரீமாடல் பண்ணுறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்கின்னை டீப்பாக மாய்ஸ்சரைசிங் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எல்லா ஸ்கின் ஸ்கேர்ஸ் டைப்பை வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கும் உதவியாக இருக்கும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம விரல் நுனியில் இந்த ஆன்டி மார்க் க்ரீம் எடுத்து இப்போ ஃபேஸில் இருக்குது, அந்த தழும்புகள்லாம் ஃபேஸில் இருக்குன்னா ஆல் ஓவர் ஃபேஸ் நம்ம அப்ளை பண்ணி ஜென்டிலாக மசாஜ் பண்ணணும். ஒரு நாளைக்கு 2 தடவை யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெட்டர் ரிசல்ட் இருக்கும். அப்படி இல்லை எனக்கு பாடியில் வேறு இடத்துல தழும்புகள்லாம் இருக்குது அப்படின்னம்னா அந்த இடத்துல வந்து இந்த க்ரீம் அப்ளை பண்ணி சுழற்சி வாக்கில் நம்ம வந்து ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது நம்மளோட ஸ்கின்ல வந்து நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணணும். இதை வந்து நம்ம கன்சிஸ்டன்சியாக ஒரு நாளைக்கு 2 தடவை யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெட்டர் ரிசல்ட் இருக்கும்.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.